Ramagiri Narasinga Perumal கோவில் பங்குனி தேரோட்டம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள ராமகிரியில் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கல்யாண நரசிங்க பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இங்கு கல்யாண நரசிங்க பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் கமலவள்ளி தாயாருக்கு தனி சன்னதி அமைய பெற்றது தனி சிறப்பு. இங்கு திருமணம் ஆகாதவர்கள் மனம் உவந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் நடக்கும் என்பது இப்பகுதி பொதுமக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பௌர்ணமி தினத்தன்று பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் விழா கமிட்டி தலைவர் கருப்பண்ணன், கோவில் அர்ச்சகர் ராமகிருஷ்ணன், கோவில் மணியம் சதாசிவம் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் நான்கு ரத வீதிகளில் திருத்தேர் பவனி வந்தது. தேர் இழுக்க குஜிலியம்பாறை பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பக்தி பரவசத்துடன் தேர் வடம் பிடித்து இழுத்தனர்.
பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக அவங்களோட செயினையும் கோட்டைகளையும் பத்திரமாக பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கூட்டம் நெரிசலான பகுதியாக இருக்கு. கோவிந்தா கோவிந்தா, மெதுவா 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 பாப்பா, மெதுவா மெதுவா பாப்பா, மெதுவா. சத்தம் மெதுவா போடுங்கப்பா. போட்டு போட்டு போட்டு. அண்ணே, செக்கெல்லாம் வந்துருக்கு. தூக்கி சார், போட்டோ அதெல்லாம் பழகிறலாம். ஏப்பா, கொஞ்சம் உள்ள இழுத்துப்பா. சரி பாருங்க, கொஞ்சம் உள்ள எடுத்துங்க. எடுத்தா நீங்க சைடுல நடக்கிறீங்க. தப்பாதான் இல்ல, இழுங்க. இல்ல இல்ல, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கட்டாயம் இருக்கு இந்த பக்கம். கட்டாயம் இல்லப்பா, இழுங்கப்பா. இல்ல.
பெரிய விஷயமா?